வணக்கம், இது எட்டாம் அறிவு. பூலோக கற்பகதரு என்று அழைக்கப்படுவது பனைமரம். இந்த பனைமரம் ஆண்டாண்டு காலமாகவே தமிழர்களுடைய அடையாளமாக விளங்கிட்டு வருது. தமிழர்கள் வாழும் பகுதிகளில் தான் பனைமரங்கள் அதிகமாக இருக்கு. ஆசியாவில், இந்தியாவில், தமிழகத்தில், அதுவும் தென் தமிழகத்தில் தான் இந்த பனைமரங்களுடைய எண்ணிக்கை அதிகம். இந்த பனை சார்ந்த தொழிலை நம்முடைய முன்னோர்கள் காலகாலமாகவே செஞ்சுட்டு வர்றாங்க. அந்த தொழில் இன்னைக்கு நலிவடைஞ்சுக்கிட்டு இருக்கு. பனை மரங்கள் இன்னைக்கு அழிஞ்சுக்கிட்டு வருது. இதிலிருந்து மீட்பதற்கான முயற்சிகள் என்ன, இது ஏன் அழியுது அப்படிங்கிற ஒரு தேடலோட தான் இந்த வாரம் நம்ம பயணிக்க இருக்கிறோம். இந்த பனை மரத்தை பற்றி 19ஆம் நூற்றாண்டுல தாள விலாசம் அப்படிங்கிற சமஸ்கிருத நூலில் இந்த பனை மரத்தினுடைய பயன்களை மிக மிக சிறப்பாக எடுத்து சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட 702 பயன்கள் இந்த பனை மரத்திற்கு இருப்பதாக அந்த நூலில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த பனையை பற்றியும் இந்த பனை சார்ந்த தொழிலை பற்றியும் இந்த வாரம் அலசுவோம்.
கேட்பதெல்லாம் கொடுக்கும் கற்பக விருட்சம் எனும் மாயையை தேடிக்கொண்டிருக்கிறோம். பூலோகத்தில் இருக்கும் இந்த கற்பக விருட்சத்தை மறந்து பல்வேறு இலக்கியங்களை தன்னகத்தை தாங்கி இருப்பதும் உணவாக, உடையாக, ஓட்டுக்கை விட்டம் ஓடுக்கும் துணையாக, காயாக, கனியாக, உடலுக்கு மருந்தாக எல்லா விதத்திலும் நமக்கு நன்மை புரிந்து தன்னையே கொடுத்துதவும் இந்த பூலோக கற்பக விருட்சம் வெறும் மரமல்ல, இது தமிழர்களின் அடையாளம். அழியும் பூலோக கற்பக விருட்சம்.
தண்ணி பாய்ச்சாம, உரம் போடாம, பூச்சிக்கொல்லி மருந்து அடிக்காம இயற்கையிலேயே வளரக்கூடிய இந்த பனை மரம் நமக்கு உணவுப் பொருளாகவும் உணவெளி பொருளாகவும் பல்வேறு பயன்களை தருது. அந்த பயன்கள் என்னென்ன?
புராணங்களில் வேண்டுபவர்களுக்கு வேண்டியனவெல்லாம் கொடுக்கின்ற ஒரு தேவலோகத்து மரம்தான் கற்பகதரு. தேவலோகத்து கற்பகத்தரு போல பூவுலகத்து கற்பகத்தருவாக அழைக்கப்படுவது பனை மரம். நுனியிலிருந்து நிலத்தின் கீழுள்ள வேர் வரையிலும் முளைவிட ஆரம்பித்ததிலிருந்து வெட்டி வீழ்த்தப்பட்ட பின்னரும் நெடுங்காலத்துக்கு பயன் தருவதால் பனை மரத்தை கற்பகதரு என முன்னோர்கள் அழைத்தனர். பனைகள் பொதுவாக பயிரிடப்படுவதில்லை, இயற்கையிலேயே தானாகவே வளர்ந்து பெருகுகின்றன. பனைகள் குறிப்பிடத்தக்க வளைவுகள் ஏதுமின்றி சுமார் 30 மீட்டர் உயரம் வரை வளரக்கூடியவை. இதன் உச்சியில் கிட்டத்தட்ட 30 முதல் 40 விசிறி வடிவ ஓலைகள் வட்டமாக அமைந்திருக்கும்.
ஆசிய நாடுகளில்தான் பனை மரங்கள் அதிகம் காணப்படுகின்றன. இந்தியாவில் கேரளா, கோவா, மும்பை முதல் குஜராத் வரையுள்ள பிரதேசங்கள், தமிழகத்தில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, மதுரை போன்ற தென் மாவட்டங்களில் அதிக அளவில் பனை மரங்கள் காணப்படுகின்றன. இந்தியாவில் மொத்தம் 8,59,00,000 பனை மரங்கள் இருப்பதாக கணக்கிடப்பட்டுள்ளது. இவற்றில் 5 கோடிக்கும் அதிகமான பனை மரங்கள் தமிழ்நாட்டில்தான் உள்ளது. 1960களில் எடுக்கப்பட்ட கணக்கெடுப்பின்படி இலங்கையின் வடபகுதியில் சுமார் 70 லட்சம் பனைமரங்கள் இருந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அண்மை கால உள்நாட்டு போர் காரணமாகவும் நிலத்தேவைகள் காரணமாகவும் ஏராளமான பனை மரங்கள் அழிந்து விட்டதாக தெரிகின்றது. உள்நாட்டு போரினால் மட்டும் 25 லட்சம் பனை மரங்கள் அழிந்திருக்க கூடும் என்று கருதுகிறார்கள். பூலோக கற்பக விருட்சம் என்று அழைக்கப்படும் இந்த பனை மரத்தின் அனைத்து பாகங்களும் பயன் தரக்கூடியவை. இதனாலேயே இதற்கு பெயர் பனை என்று வந்தது. பனை என்றால் பழ என்று அர்த்தம் உண்டு. இது கூந்தல் பனை மற்றும் கரும்பனை என இருவகைப்படும். பனை இந்தியாவில் தமிழ்நாட்டிலும் இலங்கையிலும் அதிகமாக காணப்படும். இது எல்லா மண்வளத்திலும் வளரக்கூடியது. வறட்சியை தாங்கி நிற்கக்கூடியது. தென்னையை வைத்தவன் தின்றுவிட்டு சாவான், பனையை வைத்தவன் பார்த்து கொண்டே சாவான் என்று கிராமப்புறங்களில் ஒரு பழமொழி உண்டு. அதற்கேற்ப பனையின் வளர்ச்சி மெதுவாகவே இருக்கும். ஆனால் 100 ஆண்டுகள் வரை பனை உயிருடன் இருக்கும். இது விதை மூலம் உற்பத்தி செய்யப்படுகிறது. பனை மரத்தில் நொங்கு, பனம்பழம், பனங்கிழங்கு, பனை ஓலை, குருத்து, பனை கருக்கு, பனைப்பால், முற்றிய மரம் முதலிய அனைத்துமே பயன் தரும் பகுதியாகும். சங்ககாலம் முதல் தமிழரின் வாழ்வில் பனைமரம் ஒரு அங்கமாகவே இருந்துள்ளது. பனைமரம் தமிழர்களின் அடையாளம். தமிழர் வாழும் பகுதிகளில் மட்டுமே பனை மரங்கள் இருந்தன, அல்லது தமிழர்களின் மூதாதையர்கள் வாழும் பகுதிகளில் மட்டுமே பனை மரங்கள் இருந்திருக்கின்றன. முற்காலத்தில் பனை ஓலைகளே எழுத பயன்பட்டு வந்தன. இன்றும் பல பழைய இலக்கியங்கள் பனை ஓலை சுவடிகள் வடிவிலேயே காணப்படுகின்றன. அன்றைய காலனி ஆதிக்க நாடுகளான இங்கிலாந்து, ஜெர்மனி, பிரான்ஸ் போன்றவற்றில் உள்ள நூலகங்களில் தொல்காப்பியம், சிலப்பதிகாரம் உள்ளிட்ட தமிழ் இலக்கியங்களின் முதல் பிரதி ஓலைச்சுவடி வடிவில் இந்தியாவால் மீட்க முடியாமல் சிறைப்பட்டு கிடப்பதாக தமிழ் ஆர்வலர்கள் குறை கூறுகின்றனர். அச்சுத்துறை இல்லாத காலத்தில் உருவான உலகம் போற்றும் திருக்குறள், தொல்காப்பியம், சிலப்பதிகாரம் உள்ளிட்ட அனைத்து தமிழ் இலக்கியங்களும் பத்திரமாக புதிய தலைமுறைக்கு கிடைக்க காரணம் பனை ஓலைகள்தான்.
சித்த மருத்துவத்தில் கருப்பட்டி அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு மூலப்பொருள்.
அந்த மருத்துவத்தன்மை வாய்ந்த அந்த கருப்பட்டி நம்முடைய முன்னோர்கள் காலத்துல மிக முக்கியமான உணவுப் பொருளாக இருந்தது. இன்னைக்கு மருத்துவ பொருளாக பார்க்கப்படக்கூடிய கருப்பட்டி நம்முடைய உணவுப் பொருளாக பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தே தொடர்ந்து வந்துகிட்டு இருந்திருக்கு. ஆனா இடையில அந்த கருப்பட்டிக்குண்டான அங்கீகாரமும் அதற்கு உண்டான தேவைகளும் படிப்படியாக குறைஞ்சது. மக்கள் சர்க்கரையின் மீதான மோகத்தை அதிகரிச்சாங்க. அதுவும் எப்பனா ஆங்கிலேயர்கள் இங்க உள்ள வந்ததுக்கு அப்புறம் அவங்க கரும்பை பிழிஞ்சு சர்க்கரை எடுக்க ஆரம்பிச்சாங்க. சர்க்கரை தொழிற்சாலைகளை ஊக்குவிச்சாங்க. சர்க்கரை ரொம்பவும் சுவையாகவும் எந்த விதமான வாடையும் இல்லாத இருந்தனால மக்களும் அதை விரும்பி சுவைக்க ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு ரேஷன் கடையில கூட மிக முக்கியமான உணவுப் பொருள் பட்டியலில் சர்க்கரை முன்னிலை வகிக்குது. கருப்பட்டி ஓரங்கட்டப்பட்டு விட்டது. சர்க்கரை முக்கியமான உணவுப் பொருள் பட்டியலில் முதல் இடத்துல இருக்கிறனால தான் உலகத்தில் அதிக நோயாளிகளுடைய பட்டியலில் இந்தியாவும் முதலிடத்தில் இருக்கு. கருப்பட்டி அது மருத்துவ பொருள் மட்டுமல்ல, நம்முடைய உணவுப் பொருளாக இருந்தது. ஆனா இன்னைக்கு அதை தவிர்த்தோம். அதனால நோய்களினுடைய தேசமாக இந்தியா மாறிக்கிட்டு இருக்குது. சர்க்கரை அப்படிங்கிறது கருப்பட்டிக்கு நிச்சயமாக ஒரு மாற்றாக இருக்க முடியாது அப்படின்னு சித்த மருத்துவ ஞானிகள் சொல்றாங்க.
பனை மரத்திலிருந்து ஆண்டொன்றுக்கு 180 லிட்டர் பதநீர், 25 கிலோ பனை வெல்லம், 16 கிலோ பனங்கற்கண்டு, 11.4 கிலோ தும்பும், 2.25 கிலோ ஈக்கு, 10 கிலோ விறகு, 10 கிலோ ஓலை, 20 கிலோ நார் கிடைக்கின்றது. பனையிலிருந்து கிடைக்கும் பல உப உணவுப் பொருள்களில் மனிதர்களின் உணவும் விலங்குகளின் உணவும் அடங்கும். கட்டடப் பொருள்கள், அலங்கார பொருட்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் என பல பொருள்கள் பனையிலிருந்து தயாரிக்கப்படுகின்றன.
பனை உடலுக்கு ஊட்டத்தை அளிப்பது, குளிர்ச்சி தருவது, வெப்பத்தை தணிப்பது, துவர்ப்பும் இனிப்பும் கலந்த சுவையுடையது. கூந்தல் பனை கரும்பனையில் கரும்பனையே மருத்துவ குணமுடையதாகும். உடலுக்கு குளிர்ச்சி தரும் பனை மரத்தின் பால் தெளிவு எனப்படும். தினமும் காலை எழுந்தவுடன் இந்த பாலை 100 முதல் 200 மில்லி லிட்டர் அருந்தி வந்தால் உடல் குளிர்ச்சி பெறும், ஊட்டம் பெறும், வயிற்றுப்புண் குணமடையும். சுண்ணாம்பு சேர்த்த தெளிவு எல்லோருக்கும் சிறந்த சுவையான சத்தான குடிநீராகும். அதை காய்ச்சினால் இனிப்பான கருப்பட்டி கிடைக்கும். நுங்கு வெயிலின் கொடுமையை குறைக்க மனிதனுக்கு கிடைத்த அருமருந்தாகும். எல்லா வயதினருக்கும் ஏற்ற சிறந்த சத்துணவாகும். நுங்கின் நீரை வேர்க்குருவிற்கு தடவ வேண்டும். அப்படி தடவினால் அது குணமாகும். கோடை காலத்தில் பதநீரும் நுங்கும் கலந்து பருகு உடலுக்கு குளுமை தரும், ஊட்டச்சத்து நிறைந்தது பனம் பழமாகும். இது உருவத்தில் தேங்காயை விட பெரியதாகும். உருண்டையாகவும் இது இருக்கும். பழம் கருப்பாக இருக்கும். தலையில் லேசாக சிவந்த நிறத்துடன் காணப்படும். பனம் பழத்தினுள் 2 அல்லது 3 பெரிய உறுதியான கொட்டைகள் இருக்கும். இந்த கொட்டைகளை சுலபத்தில் உடைக்க முடியாது. கெட்டியானது. பனம் பழத்தினுள் நார் நிறைந்திருக்கும். நார்களினூடே சிவந்த ஆரஞ்சு அல்லது சிவந்த மஞ்சள் நிறத்துடன்
கெட்டியான சாறு கலந்திருக்கும். இந்த சாறு இனிப்புச் சுவையுடன் இருக்கும். பனம் பழத்தை அவித்தும் சுட்டும் உண்ணலாம். பனம்பழம் சிறந்த சத்துணவாகும், உயிர்ச்சத்து நிறைந்ததாகும். சொறி, சிரங்கு, புண் உள்ளவர்கள் தின்றால் இவை குணமடையும். பனம்பழம் மலத்தை இறுக்கிவிடும், உடலை தேற்றும். பனங்கிழங்கு பனங்கொட்டையை மிருதுவான மண் அல்லது ஈர மணலில் புதைத்து வைத்து 2-3 இலை விட்ட பின் தோண்டி கொட்டைக்கு கீழ் உள்ள நீண்ட கிழங்கை எடுத்து வேக வைத்து சாப்பிட்டால் மிகச்சிறந்த ஊட்டச்சத்து உணவாக அது மாறும். சிறு குழந்தைகளுக்கு உடலை தேற்றும். பனை மரத்தின் அடிபாகத்தில் வெட்டினால் வரும் நீரை எடுத்து அதை கருப்படை, தடிப்பு, ஊறல், சொறி உள்ளவர்கள் தேய்க்கலாம். அவ்வாறு செய்யும் பொழுது அந்த நோய் விரைவில் குணமடையும். 5-6 முறை இப்படி நாம் தடவ வேண்டும். கண்ணில் புண் ஆனால் பனை குருத்து மட்டையை தட்டி அதிலிருந்து பிழிந்த சாறை 3 நாள் விட குணமடையும். கண் எரிச்சல் தீரும் என்று கூறுகிறார்கள்.
ஒரு டன்னு கரும்பை புழிஞ்சா நமக்கு 100 கிலோ சர்க்கரை கிடைக்கும். ஆனால் 4 லிட்டர் பதநீரை நல்ல சுண்ட காய்ச்சினோம்னா நமக்கு 1 கிலோ வெல்லம் கிடைக்கும். எல்லா விதத்திலும் நன்மை தரக்கூடியது இந்த வெல்லமும் கருப்பட்டியும். ஆனால் இதை நம்ம தவிர்த்துட்டோம். ஆனால் எல்லா விதத்திலும் கெடுதலை கொடுக்கக்கூடிய சர்க்கரையை இன்னைக்கு முன்னிலைப்படுத்தி நம்ம எடுத்திருக்கிறோம். 1 கிலோ சர்க்கரை உருவாவதற்கு 22,000 லிட்டர் தண்ணீர் வேண்டுமா? ஆனால் இந்த பனை மரத்திற்கு எந்த விதமான பாசனமும் தேவையே இல்லை. இவ்வளவு முக்கியத்துவமும் இவ்வளவு நன்மைகளும் நமக்காக புரியக்கூடிய இந்த பனை மரத்தையும் அதிலிருந்து கிடைக்கக்கூடிய நுங்கு உட்பட பல்வேறு பொருட்களை நம்ம தொடர்ந்து தவிர்த்துக்கிட்டு வரோம். இது நம்முடைய உடலுக்கு நாமே செய்யக்கூடிய தீங்காகத்தான் இருக்கு. இந்த வெல்லம், கருப்பட்டி, நுங்கு, பதநீர் எல்லாமே நம்முடைய உடல் நலத்திற்கு மிக மிக முக்கியமானதும் தேவையானதும் ஆகும்.